இவங்க புதுசாக எலெக்ஷனுக்கு வராங்கன்னு கட்சிக்கு வராங்கன்னு சொல்லிட்டு அவங்க கொஞ்சம் இதில் பேசுகிறாங்க. இப்போ ரெண்டு பேரும் அவங்க ரெண்டு பேரும் இந்த என்ன தான் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு இப்போ மக்கள் மாற்றி தான் போடலான்னு சொல்லிட்டு ஒரு இதில் இருக்காங்க. அவ்வளோதான் முடிவு.
ஆ இல்லை, இப்போ ஏன்னா இப்போ வடிவேலு வந்து ஏற்கனவே வந்து விஜயகாந்தோட கூட்டணி வச்சு இந்த மாதிரி பண்ணாப்ல.
ஆமாம்,
இப்போ விஜயோட கலாய்க்கிறப்ப அதை பற்றி உங்க கோரிக்கை?
விஜயோட கலாய்க்கிறாங்களா, இவர் தனி முதலமாக நிற்கிறாருன்னு சொல்லிட்டு கலாய்க்கிறாங்களா, இல்லை அது என்னன்னு தெரில.
ஆ சரி, இதை வந்தால் ஓட்டு போடுவீங்களா?
கண்டிப்பாக போடுவோம், கண்டிப்பாக.
ஆ அடுத்த முதலமைச்சர் யாருண்ணா?
அவர் விஜய் தாங்க, விஜய் தாங்க.
ஆ சரி, ரைட்.
ஆ.
ஆ சொல்லுங்கண்ணா.
அதாவது அது அவங்கவுங்க சொந்த கருத்து, அது சொந்த கருத்து சரிங்களா?
ம்
அவர் விஜய் கட்சிக்கு வந்திருக்காரு அப்படின்றபோது அவரோட சொந்த இது கட்சிக்கு அவரோட இது இது பண்ணுறாரு.
ம்
இவங்க கலாய்க்கிறதுக்கு அது த- இது இல்லை, ரைட்ஸ் இல்லை சரிங்களா?
ஆ
அவங்க ஒன்று சொந்த கருத்து, அது வேற ஒன்றும் இல்லை.
சொந்த கருத்து. ஏன்னா இப்போ வந்து தளபதி கூட்டணி வைக்கிறதா சொல்லியிருக்காப்ல, அது எப்படிண்ணே நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
ஆமாம், எ எடப்பாடியோட கூட்டணி வச்சா கூட நல்லாயிருக்கும். அவர் நூற்றி பதினேழு கேட்குறாங்க, இவங்களும் நூற்றி பதினேழு கேட்குறாங்க. ரெண்டு பேர் ரெண்டு பேருக்கும் இது பண்ணி அதை சமமாக ரெண்டு பேர் பேசி கரெக்ட் பண்ணாங்கன்னா கரெக்டாக இருக்கும்.
ம் கரெக்டாக இருக்கும்.
ம் கண்டிப்பாக ஓட்டு போடுவோம்.
வந்தால் ஓட்டு போடுவீங்களாண்ணா? யாருக்குண்ணா ஓட்டு போடுவீங்க?
இப்போ விஜய்க்கு ஓட்டு போடுவோம் கண்டிப்பாக.
விஜய்க்கு ஓட்டு போடுவீங்க.
ம் சரி, ரைட்.
ஓகேண்ணா. ஆ நீங்கள் பேசணும்.
என்ன அது என்னங்கண்ணா? அதாவது வடிவேலு கதை வந்து விஜயகாந்துக்கிட்ட ஒரு ஒன்றரை கோடி ரூபா பணம் கொடுத்துருந்தான், அதை ஏமாற்றிட்டான்.
ம் ஆ ஆ தப்பு தான்.
அது தப்பு தானே? அதுக்கப்புறம் என் ராசாவின் மனசில் அறிமுகப்படுத்தினான்.
ஆ
யார் யார்?
வடிவேலு.
ராஜ்கிரண்.
ஆ
அதுக்கப்புறம் இப்போ கபாலிக்கு உதவி செய்கிறது சிரஞ்சீவி, அதாவது நெல்லூரில்.
ஆ ஆ
இப்போ ராதாரவிக்கு தொண்ணூத்தொம்பது வயசு ஆகுது.
ஆ
இதில் உயிரோடு இருக்கிறது சரோஜா தேவி. இதெல்லாம் விஜய் வந்து பாராட்டுவாங்க.
ஆ இப்போ விஜயை கலாய்ச்சிருக்காப்ல வடிவேலு, என்னண்ணா சொல்லுவீங்க?
அதுக்கு நம்ம என்ன பண்ணுறது? பேட்டி கொடுங்க பத்திரிக்கையில், அதாவது தினகரன் ஆஃபீஸில் பிடிங்க.
ஆ சரிண்ணே, இப்போ விஜய்க்கு வந்தால் ஓட்டு போடுவீங்களா?
நான் கண்டிப்பாக என் குடும்பத்தில் பத்து ஓட்டு விழுவோம். ஏன்னா என் பொண்டாட்டி விஜய் துள்ளாத மனமும் துள்ளும், அதாவது அம்பத்தூர் ராக்கி தேட்ரு,
ஆ
அதுக்கப்புறம் பூந்தமல்லியில் பார்த்தோம் அது விஜய்.
சரிண்ணா, ஓகேண்ணா.
அதனால குட்டின்னு என் பொண்டாட்டி விஜய் பேரே வச்சுட்டோம்.
சரிண்ணா, ரைட்டு, ஓகே.
அவ்வளோதான். மொத்தம் பத்து ஓட்டு நாங்கள் விடுவோம்.
என்ன கலாய்ச்சி என்ன ஆக போகுது?
ஆ சொல்லுங்க.
வரணும்னு த தலையெழுத்து தான் வந்துடுவாங்க.
ஆ
முடிவு இருக்குது. ஏதாவது கூட்டணி, ஏதாவது பெரிய கட்சியில் கூட்டணி வச்சு இணைஞ்சி வந்துட்டாருன்னா வந்துடுவார். சிறப்பாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ம் எங்களோட ஏடிஎம்கே கூட்டணி வச்சா நல்லாயிருக்கும். அருமையாக வந்துடுவார். சப்போர்ட் பண்ணுவோம்.
அருமையாக சப்போர்ட் பண்ணுவீங்க. இப்போ வடிவேலு ரொம்ப கலாய்ச்சிட்டு இருக்காப்லண்ணா.
அவனுக்கு என்ன வேலை? கலாய்ச்சி என்ன ஆக போகுது? கலாய்க்கிறனால அவரு வீணாக போயிட போகிறதில்ல, இவன் தான் வீணாக போக போகிறான்.
ம் ம்
வடிவேலு எங்கே ஆட்ரஸே இல்லாமல் போக போகிறாரு.
ஆ சரி, வந்தால் தளபதிக்கு ஓட்டு போடுவீங்களாண்ணா?
அதான் நடக்க போகுது. ஆ உண்டு. எங்களோட கூட்டணி வச்சா உண்டு.
கூட்டணி வச்சா?
ஆமாம், ஏடிஎம்கேல கூட்டணி வச்சா நல்லாயிருக்கும், சிறப்பாக இருக்கும்.
சரிண்ணா சரிண்ணா, ஓகேண்ணா.
ஆ.
அரசியல் தெரிஞ்சால் எது வேணாலும் செய்யலாம் சார். புதுசுன்னு இல்லை, எதுவாலாம் சின்ன பிள்ளையா இருந்தாலும் அவங்க தெரிஞ்சுக்கிட்டு வரும்போது நல்லா தானே செய்யணும்னு நினைக்கிறாங்க.
ஆ
அதனால் ஒன்றும் தப்பு இல்லையே, வர்றதுனால தப்பு கிடையாது.
வேறு ஏதாவது இப்போ கருணாசு சரத்குமார் வடிவேல்லாம் கலாய்க்கிறாங்க.
அதாவது இப்போ நான் முன்னுக்கு வரணும்னு நினைக்கிறேன்னா அடுத்தவங்க வந்து ஐயோ நான் அவங்க வந்துட்டாங்களே நான் வர முடியலையே அப்படின்னு நினைக்கிறவங்களும் இருக்கிறாங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்க, ஐயோ அவங்க வந்துட்டால் நமக்கு பேர் கம்மி ஆகிடுமே, நம்மளும் அவங்களுக்கு முன்னாடி வந்தவங்க தானே, நமக்கு பின்னாடி உள்ளவங்க முன்னாடி வர்றாங்க, நம்ம ஏன் முன்னாடி வரக்கூடாதுன்னு அவங்களுக்கு ஒரு எண்ணம் இருக்கலாம்.
என்ன இருக்கலாம்.
அதனால அவங்க முயற்சி வந்து அவங்களுக்கு பெருசாக வரல. இவர் சீக்கிரம் முயற்சி பண்ணி வர்றாரு. அதனால் இவருக்கு ஒன்றும் இப்போ இது கிடையாது, முயற்சி பண்ணி வர்றது தப்பே கிடையாது.
சரி, நான் வந்தால் யாருக்கு நான் ஓட்டு போடுவீங்க?
யார் நல்லா அரசியல் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு கண்டிப்பாக போடுவேன், கண்டிப்பாக போடுவேன்.
கண்டிப்பாக போடுவேன். சரிண்ணா, ஓகே.
செயல் தெரியும்ல, யார் செய்கிறா என்னங்கிறது செயல் தெரியும்ல, அந்த செயலை பார்த்து கண்டிப்பாக போட்டுருவோம்.
சரிண்ணா, okay.
Okay, thank you.
அவரோட தனிப்பட்ட உரிமை இது. அவர் வந்து சுதந்திர நாடு தானே இது. அவர் என்ன வேணாலும் பேசலாம்ல, அது அவரோட உரிமை. அவர் வராரு. இப்போ நீங்களும் அதுக்கு தானே வந்திருக்கீங்க, கருணாசும் நீங்களும் அதுக்கு தானே வந்திருக்கீங்க. சொல்லப்போனால் அவர் அவரை ஏற்றுக்கிட்டா அவருக்கு மக்கள் ஓட்டு போட போகிறாங்க. ஸோ அவ்வளோதான். நானும் வெயிட் பண்ணுறேன்.
இல்லை, இப்போ வடிவேல்லாம் வந்து கலாய்க்கிறாப்புல, அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
ஆ அது இப்போது வடிவேலை பொறுத்த வரைக்கும் இதுக்கு முன்னாடியும் அப்படி தான் இருந்தார் இல்லையா? இதுக்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி ஏடிஎம்கேல அம்மா இருந்தப்போ இதுக்கு மாதிரி பண்ணி தான் அவரை ஒரு அது வந்து இப்போது விவேக் இருக்கார். விவேக் வந்து ஆனஸ்ட் பீப்புள், யாருக்குமே கரெக்டாக இருப்பார் அவரை பொறுத்த வரைக்கும். ஆனால் வடிவேல் பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல ஆக்டர். ஆனால் வந்து அவரை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி ஒன் சைடாக சப்போர்ட் பண்ணுவார். ஆனால் இது பொறுத்த வரைக்கும் இப்போ நான் ஒரு அஜித் ஃபேன் பியூர்லி. ஆனால் விஜயை பொறுத்த வரைக்கும் நான் சப்போர்ட் பண்ணுவேன். அவர் நல்லது பண்ணணும்னு வந்திருக்காரு. யார் நல்லது பண்ணுறாங்களோ அவங்க ஜெயிக்க போகிறாங்க. ஸோ அவ்வளோதான், அதுதான் என்னோட இது.
அதோட வந்தால் ஓட்டு போடுவீங்களா?
ஓகே, பார்ப்போம் ப்ரோ. அவர் இனிமேல் எப்படி நடந்துக்கிறாருங்கிறத பொறுத்து, அவரோட இந்த ஒன் இயர் இருக்குல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும், ஸோ அதை பொறுத்து கண்டிப்பாக பார்ப்போம்.
சரிங்க.
Thanks bro.